ஸோ அடுத்தபடியாக Madurai யை சுற்றிலும் உள்ள மலைகள் குவாரிகளாக எண்ணப்பெறும் திட்டங்களின் பெயரில் அழிவுக்குள்ளாகாமல் காக்கும் பணியில் சட்ட ரீதியாக செயல்படும் சமூக செயற்பாட்டாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திருமிகு வாஞ்சிநாதன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தொல்லியல் இலக்கியத்தெல்லாம் எங்களுக்கு நிறைய தொடர்புலாம் கிடையாது. இங்கே அதை மலையை, Madurai க்கு பக்கத்தில் இருக்க மலையை நாம் எல்லாம் இயற்கையாகவும் மக்களுக்கு சொந்தமானது பண்பாட்டின் கூறாக பார்த்தபோது கொஞ்சம் பேர் அதை பணக்கட்டா பணக்குவியலாக வந்து பார்த்தாங்க. அப்படியே வெட்டி எடுத்துகிட்டு போயிடுவோம்னு. அதில் ஏராளமான மக்கள் போராட்டங்கள் வெடித்தது. ஒரு ஊரே குண்டாங்கல்னு ஒரு ஊரே வந்து காணாம போச்சு, மொத்த ஊரும் காணாம போச்சு. அந்த சூழ்நிலையில தான் Madurai யில் இருக்க நிறைய பேர் தலையிட்டு அந்த கிரானைட் கொள்ளைக்கு வந்து முடிவு கட்டினோம். அந்த நேரத்தில் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறதுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்தபோது சில காந்திராஜன் போன்ற சில நண்பர்களை தொடர்பு கொண்டு அப்பயும் ஒரு ஆவணப்படம் தான் எடுத்தோம். கிரானைட் மெகா கூட்டணி மகா கொள்ளை என்ற ஒரு ஆவணப்படம் எடுத்து அதை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போன போகிறதான் மக்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சு. வெறும் கிரானைட் கிரானைட் முதலாளிகள் மட்டும் கிடையாது, இங்கே உள்ள அனைத்து அரசு துறையிலும் அதுக்கு துணையாக தான் இருந்துச்சு. அப்போ ஒரு வரலாறு பற்றி பண்பாடு பற்றி எந்த ஒரு அறிவும் ஆர்வமும் இல்லாத ஒரு பெரிய கூட்டம் தான் இங்கே வந்து ஆட்சி நிர்வாகங்கள் இருக்கிறது அப்படின்றதான் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து இருந்துச்சு. அதற்கு பிறகு யானைமலையை வந்து அதே போல் சிற்ப நகரமாக மாற்றுவோன்னு காலி பண்ணுறதுக்கான முயற்சியை வந்து பண்ணாங்க. எல்லா மக்களும் திரண்டு வந்து அதை வந்து முறியடித்தோம். உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கி அது நின்றுச்சு. அடுத்து இப்போ டங்ஸ்டன் போராட்டம் தெரியும் உங்களுக்கு. டங்ஸ்டன் போராட்டத்திலையும் இந்த பகுதியெல்லாம் அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடந்துச்சு. இப்போ இந்த போராட்டத்தை Madurai யில் உள்ள அமைப்புகள் தான் ஃபஸ்ட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்து வெளியே கொண்டு வரோம், மக்கள்கிட்டெல்லாம் போய் சொல்கிறோம். இப்போ ஒட்டுமொத்த மக்களையும் இந்த போராட்டத்தில் இணைப்பதற்கு சில விஷயங்களை முன்னிறுத்த வேண்டியிருந்துச்சு அப்படின்னா அதில் முக்கியமான விஷயம் வந்து தமிழ் பண்பாட்டை அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது, அரிட்டாபட்டி பல்லுயிர் மண்டலத்தை அழிப்பதற்கான ஒரு முயற்சி நடக்கிறது அப்படின்ற விஷயத்தை சொல்கிற போது தான் அந்த ஊர் மக்களை தாண்டி எல்லாரும் அதுக்குள்ளே வந்து இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருந்து மிக குறுகிய காலத்தில் அந்த போராட்டம் வந்து மிகப்பெரிய கார்பரேட்டை எதிர்த்து வந்து அந்த போராட்டம் வந்து மக்களால் வென்று காட்டப்பட்டு இருக்குது. அப்படின்னா என்ன வகையான விஷயங்களை முன்வைக்கிறோம் அப்படின்றதான். அடுத்து நம்ம திருப்பரங்குன்றத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. இன்னைக்கு எடுத்த நம்ம படக்குழுவை சேர்ந்தவர்கள் உண்மையிலே ஒரு வரலாற்று ரீதியாக அவர்கள் பங்களிப்பை இந்த சமூகத்துக்கு வந்து வழங்கி இருக்கிறாங்க. அடுத்து அவங்க திருப்பரங்குன்றத்துக்கும் போய் வந்து அந்த பங்களிப்பை வந்து வழங்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது.
எல்லாரும் அவங்கவுங்களுக்கு, நான் வழக்கறிஞர்னா நான் நான் என்னால் முடிஞ்ச ஒரு பங்களிப்பு வழங்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் அவங்க ஒரு பணியை வந்து செஞ்சு சமூகத்துக்கு ஒன்று பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து வீதியிலே நிற்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு அவசியம் கிடையாது. Karu Palaniappan அவர்கள் அவர் முடிஞ்ச அளவுக்கு எந்தெந்த ஊடகங்கள் எங்கெங்கே போனாலும் அவர் விஷயங்களை வந்து கொண்டு போய்கிட்டே வந்து இருக்கிறாரு. இப்போ அவரவர்கள் நிலையில் நின்று இந்த சமூகத்துக்கு வந்து இந்த சமூகம் அமைதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சமமாக இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதான விஷயம். அப்போ அந்த இப்போ நம்ம பழமையான தொன்மங்கள், மரபுகள், வரலாறு எல்லாத்துலேருந்து என்ன நல்ல விஷயங்கள் எடுத்து கொண்டு போக முடியுன்றதான் முக்கியமானது. அது கொண்டு போயிட்டாலே பல பிரச்சனை வந்து இங்கே கிடையாது. இப்போ அதை செய்யணும். இப்போ கரு.பழனியப்பன் சார் சொல்கிற மாதிரி மாணவர்கள்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முக்கியமான விஷயம். இன்னைக்கு கீழடிக்கு ஓரளவு எல்லாரும் வந்து போகிறாங்க. எங்களெல்லாம் இது மாதிரி இடத்த கூட்டு போனதே கிடையாது. Madurai ன்னா பொதுவாக வந்து மீனாட்சி அம்மன் கோயில், நாயக்கர் மகால் சிலது, இல்லைன்னா கொடைக்கானல் ஊட்டி கூட்டு போவாங்க. அது எல்லா ஸ்கூல்லையும் அப்படி வந்து கூட்டு போவாங்க. ஆனால் இந்த நீங்கள் மீனாட்சிபுரம் அந்த மாங்குளம் கல்வெட்டு இருக்க மலைக்கு போனீங்கன்னா ஒரு ஒரு முற்றிலும் புதிய ஒரு அனுபவம் வந்து இருக்கும். இந்த படத்திலே காட்டுவாங்க, ரெண்டு பெரிய மலைக்கு இடையில் நீங்கள் வந்து உள்ளே புகுந்து Karu Palaniappan சார் உள்ளே நடந்து போகிற ஒரு காட்சி வந்து இருக்கும். அது தாயின் கருவறையிலேருந்து நம்ம வர்ற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்து இருக்கும். அங்கே உட்காந்து நீங்கள் இது ஒரு தியானம் பண்ணீங்கன்னு வைங்க, அதோட தன்மையே வேறையாக இருக்கும். நீங்கள் வேறு ஒரு மனிதராக மாறுவதற்கான இருக்குது. நீங்கள் தரையிலிருந்து ஒரு இந்த சமூகத்தை பார்ப்பதற்கும் மலை உச்சியிலிருந்து சமூகத்தை பார்ப்பதற்குமான வேறுபாடு இருக்குது. சமணர்கள் ஏன் அப்படி இருந்தாங்க, அங்கே போய் ஏன் இருந்தாங்க, அங்கே நீங்கள் பார்க்குற போது இந்த நம்மளுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய பொறாமை, வெறுப்பு, கோபம் இந்த விஷயம்லாம் போயிடும். அங்கே போகும்போது வேற ஒரு மனநிலை வந்து நம்மளுக்கு மாறும். இப்போ சமூகத்தில் உள்ள பாதி பிரச்சனையை தீர்ப்பதற்கு இது போல இடங்களுக்கு போகணும். அங்கே போய் நாங்களும் இப்போ ஒரு இந்த பிரச்சனையை ஒட்டி போகிற போது அறம் செய்ன்னு சொல்லி ஒரு ஒரு யூடியூப் சேனல்லேருந்து நாங்கள் அதில் என்கிட்ட வந்து பேட்டி எடுத்தாங்க. அங்கே வச்சு தான் நான் வந்து பேட்டி கொடுத்தேன். பட் சொன்ன விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு முதல்வர் உட்பட ஒன்றிய அரசின் அமைச்சர்கள் உட்பட எல்லாரும் இந்த இடத்த வந்து பாருங்கள். அந்த இடத்த ஒரு தடவை பார்த்துட்டா அந்த இடத்தை அழிப்பதற்கான மனது யாருக்கும் வராது. இப்போ Madurai யில் இந்த மாங்குளத்தை மீனாட்சிபுரத்தை பார்க்காம, திருப்பரங்குன்ற மலையை பார்க்காம, கீழக்கோயில்குடியை பார்க்காம இறந்து போனவர் லட்சக்கணக்கில் இருப்பாங்க. அதான் உண்மை. கொடைக்கானல் போயிருப்பாங்க, ஆனால் இங்கே வந்து போயிருக்க மாட்டாங்கன்றதான். அப்போ இந்த விஷயத்தை ஒரு ஸ்டேட் வந்து ஒரு அரசாங்கம் வந்து எடுத்துட்டு கொண்டு போகணும். இப்போ கீழடி எடுத்து வச்சதுனால தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ ஒரு அரசாங்கம் வந்து இது உண்மையிலே இது வேற ஒரு நாட்டில் இப்படி இருந்திருந்தா, எட்டு குன்றுகள் இப்படி இருக்கிற ஒரு பகுதி வேற ஒரு நாட்டில் இருந்தால் இந்த பகுதி ஒரு மிகப்பெரிய ஹெரிட்டேஜ் டூர் பகுதியாக மாறி அரசுக்கும் நாட்டுக்கும் வந்து பல நூறு கோடி வருமானம் தரக்கூடிய ஒரு பாதுகாப்பான பகுதியாகவும் இது வந்து மாறி இருக்கும். ஒரு காலத்தில் இதை அழிக்க முடியாது அப்படின்றத மாறி இருக்கும். அதனால தான் இந்த டங்ஸ்டன் போராட்டத்தில் ஒரு கோரிக்கையை வச்சோம். இது வந்து தொல்லியல் பண்பாட்டு பாதுகாப்பு மண்டலமாக ஸ்பெஷல் ஜோனை அறிவிக்கணும். எப்படி டெல்டா மண்டலத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிக்கப்பட்டதோ அதே போல் இதை அறிவிக்கணுன்ற கோரிக்கையை வந்து வச்சோம். தமிழக அரசு அதை பரிசீலிக்கணும். இப்போ எவ்வளோ ஆதாரங்கள் இங்கே மட்டும் இல்லை, இந்த ஒட்டுமொத்த பகுதியே அப்படி இருக்குது. எந்த காலத்துலையும் இதுக்கு ஆபத்து வரலாம், அதை வந்து செய்யணுன்றதான். ஏன்னா வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள் அவரோட பங்கு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாபர் மசூதி அயோத்தி தீர்ப்பு பல நூறு பக்கங்கள் இருக்குது. அந்த தீர்ப்பை முழுசாக நான் வந்து படிச்சிருக்கிறேன். அந்த தீர்ப்பில் ஒரு முக்கியமான ஒரு உண்மையை வந்து நீதிபதிகள் சொல்கிறாங்க. மசூதியை இடித்து கோவில் கட்டப்பட்டது என்பதற்கான ஆதாரம் எங்கேயுமே இல்லை. இந்த நீதிபதிகள் தீர்ப்பில் வந்து சொல்கிறாங்க, ஐந்து நீ உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கான்ஸ்டியூஷன் பெஞ்சு அந்த தீர்ப்பில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து சொல்கிறாங்க, இது மசூதி இடிப்பதற்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது வந்துருச்சுன்னு வைங்க, இத்தனை ஆயிரம் பேர் எதுக்கு இறந்துருக்க போகிறாங்க, ஏன் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்க போகுது? அப்போ ஒரு தொல்லியல் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள், நீதிபதிகள் எல்லாம் வந்து விஷயங்களை சரியாக முன்வைக்கிற போது பல்வேறு பிரச்சனைகள் இங்கே வந்து தீர்க்கப்படும். இப்போ திருப்பரங்குன்றம் எடுத்துக்கிட்டால் அதுக்கு தீர்ப்பு இருக்குது. எப்படி தொல்லியல் ஆய்வாளர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து ஆய்வு பண்ணுறாங்களோ நீதிபதிகள் ஆய்வு பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல Madurai Madurai third additional சப்கோர்ட்டில் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறாங்க கோயில் நிர்வாகம். எதிர்மனுதாரர் அரசாங்கம், இந்திய அரசின் சார்பில் Madurai டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், ரெண்டாவதாவது தாங்க தாலுக் போர்டு, மூணாவது வந்து அந்த தர்கா நிர்வாகம். அது ஒரு சிவில் டிஸ்பியூட். அது முதல்ல பிரச்சனை வர்றது கோயில் நிர்வாகத்துக்கு மலை சொந்தமா அரசாங்கத்துக்கு சொந்தமானதான் அங்கே டிஸ்பியூட் வருது. கோயில் நிர்வாகம் சார்பில் O S number four of nineteen twenty என்ற வழக்கு Madurai தேர்டு அடிஷனல் சப் கோர்ட்டில் நடந்து நீதிபதி பேர் ராம் ஐயர். அவர் அந்த வழக்கு மூன்று வருஷம் நடக்கிறது. முன்னூறுக்கு மேலான சான்று ஆவணங்கள் எல்லாத்தையும் வந்து மார்க் பண்றாங்க. மார்க் பண்ணி இருபத்தோரு சாட்சிகளை விசாரித்து நீதிபதி நேரடியாக மலையை போய் ஆய்வு பண்ணி இருபத்தஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அன்று அவர் வந்து தீர்ப்பு சொல்றாரு. அந்த தீர்ப்புல கோயில் நிர்வாகத்துக்கு எந்த பகுதி, தர்கா நிர்வாகத்துக்கு எந்த பகுதி சொந்தமானது எல்லாத்தையும் கிளியரா வந்து சொல்லிடுறாங்க. அரசாங்கத்துக்கு எந்த பகுதி, கீழே உள்ள சன்னதி வீதியெல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தம் அப்படின்றத மிக தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. இந்த வழக்கு அடுத்து உயர் நீதிமன்றம் போகிறது. உச்ச நீதிமன்றம், அன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பிரிவி கவுன்சில் லண்டன்ல இருக்கு. லண்டன் பிரிவி கவுன்சில பிரிவி கவுன்சில் வழக்கு எண் அஞ்சுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அந்த தீர்ப்பு வந்த தேதி பன்னெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அன்னைக்கு வெள்ளக்கார நீதிபதிகள் ஐந்து பேர் அமர்வு வந்து தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்புல வந்து Madurai சார்பு நீதிமன்ற நீதிபதி ராமையரின் தீர்ப்பை வந்து உறுதி செய்யறாங்க. இப்போ நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அதிகாரப்பூர்வமாக சட்ட ரீதியாக முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பாபர் மசூதி வழக்கில் சொன்னது சட்டம், law of the land article one forty ஒன்ல, அதை யாரும் மீற முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கின தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாட்டின் மத வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்துச்சோ அந்த நிலை என்பது மாற்றப்படக்கூடாதுன்னு சொல்லி பிளேசஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்ட் இருக்கு நைன்டீன் நைன்டி ஒன்ல. யார் இன்னைக்கு வந்து அன்னைக்கு அப்படி இருந்துச்சு இன்னைக்கு இப்படி இருந்துச்சு அப்படி மாற்ற சொல்றதுக்கான அதிகாரம் கோர்ட்லேயே கேஸ் போட முடியாது. இப்படி சட்டம் தெளிவா இருக்கு. அதுல பாபர் மசூதி வழக்குக்கு மட்டும் விலக்கு கொடுத்துருந்தாங்க. நீங்க யார் இப்போ போய் வந்து இது முன்னாடி இப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னா இப்போ பாண்டி கோயிலை கிளைம் பண்ணலாம், மீனாட்சி அம்மன் கோயிலை கிளைம் பண்ணலாம், அழகர் கோயிலை கிளைம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம்ல. இப்போ திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்தவரை என்ன செய்தி வரணும்? சங்ககால முருகன் வழிபாடு, சைவம், வைணவம், சமணம், நாட்டார் வழிபாடு, இஸ்லாம் வழிபாடு, ஆறு வழிபாட்டு முறையில் சேர்ந்திருக்கிற ஒரு இடத்துல ஆயிரம் வருஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம மக்கள் இருக்காங்க. இதை விட அற்புதம் என்ன இருக்கு? திருப்பரங்குன்றம் மலைக்கான செய்தி என்ன? இந்த உலகத்துக்கான செய்தி திருப்பரங்குன்றம் மலையின் மூலமாக Madurai மக்களும் தமிழ்நாட்டு மக்களும் என்ன சொல்றோம்? ஆறு வகையான வழிபாட்டு முறையில் இருக்கு, எந்த பிரச்சனையும் எங்களுக்கு கிடையாது, இன்னைக்கும் கிடையாது. திருப்பரங்குன்றம் மக்களுக்கு இன்னும் என்ன எந்த பிரச்சனையும் கிடையாது, Madurai மக்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பேரை கூட நீதிமன்ற தீர்ப்புல அதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. சிக்கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையா அப்படின்றதெல்லாம் பேருக்கு ஆதாரம் இருக்கு. அதுல வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல தனக்கன்குளம் என்ற கிராமத்தை வந்து அந்த சிக்கந்தர் பாதுஷா பள்ளிவாசலுக்கு வந்து அன்றைய அரசாங்கம் வந்து தானமா கொடுத்திருக்கு, மானியமா கொடுத்திருக்குன்ற செய்தி சிக்கந்தர் மலையில் உள்ள பள்ளிவாசலுக்குன்னு சொல்லி ஆயிரத்தி எண்ணூத்தி பதிமூணுல மானிய ரெஜிஸ்டர் இருக்கு, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணுல இனாம் ரெஜிஸ்டர் இருக்கு, Madurai கெஜெட் இருக்கு, Madurai மேனுவல் இருக்கு. ஸ்கந்தர் மலையின் பேர் இருக்கா? Madurai கெஜெட்ல ஸ்கந்தர் மலையின் பேர் இருக்கு. ஒரு மலைக்கு பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுவது இயல்புதான். திருப்பரங்குன்ற மலையும் தான் Madurai யில் இருக்க எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு தெரியும். பரங்குன்றம் சங்க இலக்கியத்தில் இருக்கு. இந்த அரிட்டாப்பட்டி மலைக்கு லோக்கல் மக்கள் Madurai யில் இருக்கவங்க நம்ம அரிட்டாப்பட்டி மலைன்னு சொல்றோம், அந்த மக்கள் கழிஞ்ச மலைன்னு சொல்றாங்க, இஸ்லாமியர் சிலர் ஓவா மலைன்னு சொல்றாங்க. பல பேர் இப்படி இருக்கிறது இயல்பு தான். அதுல என்ன பிரச்சனை? பல பேர் இருக்கிற போது பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதாங்க சிறப்பு, எல்லாத்தையும் நம்ம வந்து ஏத்துக்கிறோம் அப்படின்றதான். அப்ப அந்த பண்புகளை வந்து நம்ம வந்து எதை பண் எந்த பண்பை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போக வேண்டிய தேவையும் அவசியம் இருக்குன்னா இந்த விஷயங்கள் தான் கொண்டு வரும். சுதந்திரத்துக்கு பிறகு ஒரு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அதே தேர்ட் அடிஷனல் சப் கோர்ட்ல சுப்பிரமணியன் என்ற நீதிபதியும் அதை உறுதி செய்கிறார். எல்லாத்துக்கும் வரலாற்று ஆதாரங்கள் சான்றுகள் இருக்கு. இந்த விஷயங்களை எல்லாம் வெளியே கொண்டு போய் இந்த சமூகத்தை அமைதியாக வைப்பதற்கு, மகிழ்ச்சியாக வைப்பதற்கு அங்க வந்து டீப் சீக்குன்னு போய்கிட்டு இருக்கான் சைனாக்காரன். உலகம் எங்கேயோ வளர்ந்து வந்து போய்கிட்டு இருக்கு. நம்ம இங்கே போய் பழசை தோண்டி நெகட்டிவாக எதுக்கு வந்து அதை கொண்டு போய் செய்யணும்? ஒரு தமிழ்நாடு இன்னைக்கு எல்லாரும் படித்து ஓரளவுக்கு அடுத்து முன்னேறி போகிற ஒரு சூழ்நிலையில் அதை யார் பின்னுக்கழுத்தாலும் அது வந்து தவறு. அது இந்த கட்சி அந்த கட்சின்னா யார் அதை பின்னுக்கழுக்க கூடாது. எல்லா மக்களும் அமைதியாக வாங்கினா அடுத்த நிலைக்கு வந்து போகணும். அதற்கான ஒரு மிகப்பெரிய உதவியாகத்தான் இந்த எஃப்ஓ ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெரிட்டேஜ் அமைப்பின் நண்பர்கள்.